அவன் ஒரு மாதிரி ட்ரெஸ் பண்றானா எதுக்கு? அவன் சினிமால இருக்காண்டி, அங்க அந்த மாதிரி ட்ரெஸ் பண்றது முக்கியம். அதெல்லாம் கூட இருந்து பழகுனாதான் அவனோட பியூட்டி என்னன்னே உனக்கு தெரியும்.
அதுக்காக என்னையும் அவர் கூட பழக சொல்றியா?
ஏய், தப்பான அர்த்தத்துல பேசாத ஜானு. அவனோட நீயும் ஃப்ரெண்டா மூவ் பண்ணு, பேசு. கொஞ்ச நாள் பேசினா உனக்கும் அவனை புடிச்சு போயிடும்.
போதும், இதுக்கு மேல நான் இந்த விஷயத்தை பத்தி பேச விரும்பல. போதுமா?
சரி, வேற எந்த விஷயத்த பேசுறது?
எதை பத்தி வேணாலும் பேசிக்கோ, ஆனா நோ தினேஷ்.
சரி, அப்ப அந்த அன்பு, அந்த சிடுமூஞ்சி எப்ப பாரு உன்னை கரிச்சு கொட்டிக்கிட்டே இருப்பானே, அவனை பத்தி பேசலாமா?
அவரை பத்தி ஏன் பேசணும்?
ஓ, அவராம்ல, சரியான குட்டி செவரு. எப்ப பாரு அவர் மூஞ்சில கடுகு தெரிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஏய், ஓவரா பேசாத. அவர் அப்படி ஒன்னும் கெட்டவரெல்லாம் இல்ல தெரியுமா?
ஓ, முதல்ல அவரு என்ன, இப்ப நல்லவரா வர ஆயிட்டாரா? சரி சரி சரி, சொல்லு சொல்லு, மேல சொல்லு.
அவரை நேர்ல போய் மீட் பண்ணலான்னு இருக்கேன் வெண்ணிலா.
அட்ரா சக்க ஜானு, ப்ரப்போஸ் பண்ண போறியா? அதுக்குள்ள லவ் எல்லாம் வந்துருச்சா?
சச்ச, லூசு மாதிரி பேசாத. அம்மாவோட உடம்பு ரொம்ப முடியாம போயிட்டு இருக்குடி. வர வருமானம் பத்தல.
நான் தான் தரேன்னு சொல்றேன்ல.
வேண்டாம், அந்த பேச்ச நீ விட மாட்டியா? எனக்குன்னு இப்போ ஒரு இன்னொரு சம்பாத்தியம் வேணும். அதுக்கு தான் அன்புவை பார்க்கணும்னு சொல்றேன்.
ஏய், அவர் எப்படி உதவி பண்ண முடியும்?
ஹே, ஃபுட் இண்டஸ்ட்ரி தானே அவரும். எத்தனை பெரிய கேட்டரிங் சர்வீஸ், எப்படி அவர்கிட்ட வேலை இருக்க தானே செய்யும்.
ஓ, Good idea. ஆனா அவர் தான் உன்னை பார்த்தாலே கடுப்பாகிறாரே, என்ன செய்ய போற?
அப்படிலாம் இல்லடி, ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை. அவர் பார்வைக்கு நான் ஏதோ தப்பாவே தெரிஞ்சிருக்கேன். வேலைன்னு வந்துட்டா அவரால என்ன செய்ய முடியும்? அதுவும் இல்லாம
அதுவும் இல்லாம
அவர் மெசேஜ் பண்றாருன்னு இவகிட்ட சொல்லலாமா வேண்டாமா?
ஏய் ஜானு, என்னடி அதுவும் இல்லாமன்னு பாதியிலே நிறுத்திட்ட?
இல்ல இல்ல, அதுவும் இல்லாம அவர் பார்க்க நல்லவரா தாண்டி தெரியறாரு. நம்ம நிலைமைய சொல்லி வேலை கேட்டா நிச்சயம் கொடுப்பாருன்னு நம்புறேன்.
நல்லவனோ கெட்டவனோ தெரியல, ஆனா வேலை கொடுத்தா நிச்சயம் நல்லவன் தான். கேக்கலாம், தப்பில்ல. எப்ப போய் பார்க்கலாம்?
நாளைக்கு.
டன்.
ம்
அப்போ காலையில கிளம்புவோம். ஃபோன் பண்ணி நம்ம மீட் பண்ற இடத்த முடிவு பண்ணிக்கலாம். ஓகே?
ம் சரிடி. ஏய், இந்த லெஃப்ட் தான், அந்த லெஃப்ட்ல தான் டெலிவரி பண்ணணும்.
ஆ ஆ ஓகேடி.
ம்.